Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. நல்லா வந்து சமைச்சு நல்லா சாப்பிடுங்க, அவுட்டிங் போங்க, வெளியே போங்க, ஜாலியாக இருங்க. நாங்கள் இன்றைக்கி எங்கேயும் வெளியே போகல, வீட்டில் தான் ஸ்டே. அண்ணா மட்டும்தான் நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு, அதனால் அவருக்கு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் கிடையாது. நானும் என் பையனும் தான். அவனுக்கு வந்து இன்றைக்கி பிரியாணி வேணும்னு சொன்னான். சரி சிக்கன் வாங்கிட்டு வா, குக்கரில் போட்டு பிரியாணி பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணோம். அங்கே போன இடத்துல அவன் சிக்கனை வாங்கிட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க, three step cooking masala, biryani மசாலான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது ப்ரமோஷன் கிடையாது, சும்மா சொல்கிறேன். த்ரீ ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு நியர்லி இது ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது. இதை வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்த ஜோரில் நான் இன்றைக்கி குக்கிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் கிச்சனில் போய் நின்றுட்டுருக்காரு. அதனால தான் இந்த வீடியோ. அது எப்படி வருது ஏது வருதுலாம் எனக்கு தெரியாது. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்பினேன். அந்த குக்கிங் ரெசிபியும் போடுறேன் நான், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்தால் உங்களுக்கு இதை ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுறேன். த்ரீ ஸ்டெப் குக்கிங் தானாங்க. வெறும் வந்து பேனவோ குக்கரோ இதை வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஆனியன் ஒரு ஒரு ஆனியன் நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ண உடனே இந்த மசாலாவும் போட்டு சிக்கனோ காளானோ பன்னீரோ நம்மக்கிட்ட என்ன இது வெஜிடபிள்ஸ் எதாக இருந்தாலும் போட்டுட்டு அரிசி, தண்ணி, உப்பு கூட சேர்க்கக்கூடாதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தக்காளி எதுவுமே வேணான்ட்டாங்க. இந்த மசாலாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசிலில் போட்டு நம்ம தம் வச்சிட்டோம்னு எடுத்துட்டு கீயை போட்டு கொத்தமல்லியும் மின்ட்டு அந்த புதினா இலையும் தூவி நம்ம சர்வ் பண்ணோம்னா சூப்பரான பிரியாணி ரெடின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். என் பையனுக்கு செம்ம ஜோறு, வா நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிச்சனில் உட்காந்து ஒரு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது எப்படி பண்ணால் எப்படி வருதுன்னு நான் வீடியோ பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போடலை, ஆனியன் மட்டும்தான் போட்டிருக்கோம். அது நல்லா ஃப்ரை ஆனவுடனே சிக்கன் பீஸ் ஒரு நாலஞ்சு பீஸ் சிக்கன் பீஸ் தான் நாங்கள் எடுத்து வச்சோம். ஏன்னா எல்லாம் போட்டு வேஸ்ட் ஆகிட போகுது, நல்லா இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடுங்கிறதுனால ஒரு நாலஞ்சு பீஸுக்கிட்ட நாங்கள் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதுதாங்க அந்த பேஸ்ட்டு. அரை கிலோ அரிசிக்கு நூறு கிராம் அந்த பேஸ்ட்டு போடணும், ஃபுல்லாக போடணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் ஒரே ஒரு டம்ளரில் தான் போட்டிருக்கோம் அரிசி. ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வீட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு தேர்ட்டி கிராம் அளவுக்கு நாங்கள் அந்த பேஸ்ட்டை நாங்கள் போட்டு நல்லா ப மிக்ஸ் பண்ணி விட்டோம். அது மிக்ஸ் பண்ண உடனே நாங்கள் தண்ணி ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை அளவுக்கு நாங்கள் தண்ணி ஊற்றினோம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். இதில் உப்பு, தக்காளி, எலுமிச்சம்பழ சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே போடலை. வெறும் தண்ணி கொதித்த உடனே ஊற வச்சுருந்துருக்க அந்த அரிசியை வடி தண்ணி வடிகட்டிட்டு அந்த அரிசியை அதில் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நாங்கள் குக்கர் லிட்டை போட்டு மூடி வச்சிட்டோம். மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் தாங்க, அதுக்கு மேலே டைம் வேண்டாம். ஏன்னா அரிசி கம்மி தான். அந்த டென் மினிட்ஸ் கழித்து ஒரே ஒரு விசில் விட்டு ஒரு டூ செகண்ட் கழித்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணும்போது அப்படி ஒரு ஸ்மெல் வந்துச்சுங்க. என்ன மசாலா அதில் போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல, நான் படித்து பார்க்கல. இப்போ இப்போ வீடியோங்கிறதுனால நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பேச்சுலர்ஸ்க்கெலாம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் நாங்கள் நெய் ஊ நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் வந்து கொத்தமல்லி புதினா இலை இருந்தால் போட்டால் சூப்பராக இருக்கும். போட்டு ஒரு ஒன் மினிட்ஸில் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். சூப்பரான பிரியாணி வாசனை வந்தது. இப்போ வாங்க டேஸ்ட் பார்க்கலாம்.
சூப்பராக ஒரு டென் மினிட்ஸில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்காருங்க பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது மசாலா. ஆனால் அந்த மசாலாவில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எதுவுமே இல்லாமல் இந்த மூணு ஸ்டெப்லேயே சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. நல்லா இருக்குது, செம்மையாக வந்திருக்கு பிரியாணி. இந்த மாதிரி உங்கள் டிபார்ட்மெண்ட்ஸோட இந்த மாதிரி விற்றுருந்தாங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு இந்த பிரியாணி பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் போய் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. Thank you.